மயிலாடுதுறை மாவட்டத்தில் சொந்த வாகனங்களை அரசு பணிக்கு வாடகைக்கு விடும் அரசு அதிகாரிகள் ஆதாரத்துடன் புகாரளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததை கண்டித்து மாவட்ட ஆட்சியரகம் முன்பு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக ஓட்டுநர் தொழிற்சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். மயிலாடுதுறை அருகே பல்லவராயன்பேட்டையில் உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் சார்பில் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. மாநில செயலாளர் பாலமுருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு பின்னர் மாநில செயலாளர் பாலமுருகன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசு அலுவலகங்களில் பணிபுரியும் அதிகாரிகள் தங்களது சொந்த வாகனங்களை வாடகை வாகனங்களாக பயன்படுத்தி வருகின்றனர். அதற்கான வாடகை தொகையை அதிகாரிகள் பெற்றுக்கொண்டு அரசாங்கத்திற்கு வரி மற்றும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தும் வகையில் செயல்படுகின்றனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலருக்கு மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனை கண்டித்து செப்டம்பர் மாதம் உரிமம் பெற்ற தங்களது வாகனங்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட முடிவெடுத்துள்ளோம் என தெரிவித்தார். கூட்டத்தில் நீட் தேர்வில் தேர்ச்சி அடைந்து மருத்துவ படிப்பை துவங்க உள்ள சங்க செயலாளர் ராமச்சந்திரன் என்பவரின் மகள் கனிமொழிக்கு அனைத்து ஓட்டுநர்களும் சால்வை அணிவித்து கேடயம் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்.
எந்த விதமான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. அந்த வாகனங்கள் இன்னும் இயங்கி வருகின்றன. விரைவில் அடுத்த மாதம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு திரளான வாகனங்களோடு எங்களுடைய வாகனங்கள் பர்மிட்டை சரண்டர் பண்ணி வாகனங்களோடு பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்க திட்டமிட்டுள்ளோம். இன்றைய கலந்தாய்வு கூட்டத்தில் தீர்மானமாக ஏற்றப்பட்டுள்ளது. சொந்த பயன்பாட்டு வாகனங்களையும் அரசு அலுவலகங்களில் இயங்குகின்ற சொந்த பயன்பாட்டு வாகனங்களையும் விரைவில் தடை செய்யுமாறு மாவட்ட ஆட்சியருக்கும் வட்டார போக்குவரத்து அலுவலருக்கும் ஏற்கனவே நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அடுத்த மாதம் நாங்கள் ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்பதை உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில செயலாளர் பாலமுருகன்.